It's about சினிமாவில் இந்த வீடியோவில் மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season 5ஓட Sunday episode வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சண்டே எபிசோடில் ஏகப்பட்ட பஞ்சாயத்துக்கள், ஏதோ பிக் பாஸ் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலை வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன அப்படின்னா, நேற்றே வந்து அந்த ஃபைட்டு பார்த்துருப்போம். Kuraishi கிட்டே இருந்து, அதாவது பிரியங்கா கிட்டேருந்து Kuraishi வந்து புகழும் sujithaவும் பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் செம கடுப்பாக இருக்கிற Kuraishi அண்ட் பிரியங்கா பார்த்துருந்தோம். இன்றைக்கி ஸ்டார்டிங்லேயே ஒரு பஞ்சாயத்து நடந்தது. அதை போன வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணிக்கோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி அட்வான்டேஜ் டாஸ்க் தொடங்குனது. சரி, இந்த அட்வான்டேஜ் டாஸ்க்லேயும் ஒரு சம பஞ்சாயத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு அட்வான்டேஜ் டாஸ்க் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தேங்காய் வந்து நான் எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி புளியறதுக்கு அந்த தேங்காய் திருகி புரியறதுக்கான பொருட்கள் வந்து கொடுத்துருவாங்க. So 20 minutes time. So first 10 மினிட்ஸில் வந்து கோமாளிகள் வந்து அந்த தேங்காவை திருகுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் குக்குகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் பாலை வந்து வெளியே எடுக்கணும் புழிஞ்சு. அதே மாதிரி ஆப்போசிட்டில் அப்படியே வந்து கோமாளிகள் வந்து பார்த்திங்கன்னா புளிவாங்க, குக்கு வந்து தேங்காய் திருவாங்க செகண்ட் 10 மினிட்ஸு. அந்த மாதிரி 20 மினிட்ஸ்க்குள்ளே வந்து யார் அதிகமாக வந்து தேங்காய் பால் வந்து எடுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து வின்னர் அப்படிங்கிறது தான் இந்த டாஸ்க்கு. ஸோ இந்த டாஸ்கில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இந்த டாஸ்க் நடக்கும் போதே ஒரு பக்கம் இருந்துட்டு sujithaவும் புகழும் வந்து பேசிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக வந்து போகணும், நான் வந்து வேறு சவால் விட்ருக்கேன், இன்றைக்கி வந்து நம்ம ஜெயிக்கணும், செஃப் ஆஃப் the week வாங்கணும் அப்படின்னு சவால் விட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா, Kuraishi அண்ட் இர்ஃபானை வந்து மென்ஷன் பண்ணி அவங்க அதே வந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி ஆப்போசிட்டில் Kuraishi யும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எப்படியாவது வந்து வின் பண்ணிடணும், அவங்க நான் என்னெல்லாம் மாற்றுறாங்க, நான் என் அக்கா கிட்டேருந்து பிரிச்சுட்டாங்க, ஜெஸ்ஸி கிட்டேருந்து பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு கடுப்பில் வந்து அதை பற்றி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ரிசல்ட்டு 20 மினிட்ஸ் முடிஞ்ச உடனே கூப்பிட்றாங்க. அப்போது அந்த ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகபட்சமாக 600 ml கிட்ட வந்து பார்த்திங்கன்னா Kuraishi அண்ட் இர்ஃபான் வந்து டீம் வந்து வின் பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒவ்வொரு டீமும் வந்து எவ்வளோ வந்து அந்த தேங்காய் பால் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது பிரியங்கா டீம் சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா 250 ml அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து sujitha அண்ட் புகழோட டீம் வந்து 350 ml அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. உடனே புகழ் இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சொன்னீங்க, Priyankaவை நான் ஜெயிச்சிட்டேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு ரியாக்ஷன் வந்து இப்போ பார்க்குற மாதிரி கொடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா Priyankaவோட மூஞ்சே மாறிடுச்சு. பிக் பாஸ்லலாம் பார்க்க மாதிரி வந்து செமையாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க செம கடுப்பாயிட்டாங்க புகழ் அப்படி பண்ணனால. உடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து இர்ஃபான் கிட்டே போயிட்டு போடா நான் ஜெயிச்சா என் அக்கா ஜெயிச்ச மாதிரி சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, உடனே இர்ஃபான் வந்துட்டு நான் ஜெயிச்சா என் அக்கா ஜெயிச்ச மாதிரிடா அப்படிங்கிற மாதிரி வந்து பிரியங்கா இது புகழ் முன்னாடி வந்து இர்ஃபான் வந்து சொல்ல, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரியங்கா வந்து சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு பெரிய பருப்புங்கிறனால தானே அவன் என்கிட்ட போட்டி போடுறான், அது அந்த ஒரு விஷயம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, உடனே வந்து புகழ் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா எதாக இருந்தாலும் ஜெயிச்சிட்டு பேச சொல்லுங்கள், சும்மா இப்போல்லாம் பேச சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல உடனே பிரியங்கா வந்து செம்ம காண்டாயிட்டாங்க. காண்டானது மட்டும் இல்லாமல் திரும்பவும் வந்து புகழ் வந்து சொல்கிறாரு, சும்மா நான் ஜெயிச்சிட்டேன், நான் தான் ஜெயிச்சுட்டு பேச சொல்லுங்கள், சும்மா வந்து என் தம்பி ஜெயிச்சிட்டான் Kuraishi ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொல்லாமல் இருக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி உண்மையிலே ஒரு கடுப்பாக மனசுக்குள்ளே வச்சுட்டு பேசுகிற மாதிரியே வந்து அந்த ஒரு ட்ராமா வந்து இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. உடனே பிரியங்கா வந்து செஃப் ஆஃப் the week ஒரு டைம் கூட வாங்காதவங்கெல்லாம் பேசவே கூடாதுங்க அப்படிங்கிற மாதிரி லாக் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு பஞ்சாயத்து இப்படி தான் வந்து போய்கிட்டே இருக்குது. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. பட் இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பிக் பாஸ் பார்க்குற ஒரு ஃபீலை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று எபிசோடு இன்றைக்கி எபிசோடு அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இன்னும் வந்து இவங்க சவால் விட்ட மாதிரி என்ன நடக்க போகுது, பிரியங்கா திரும்பவும் ஜெயிக்க போகிறாங்களா, இல்லை அவங்க சவால் விட்ட மாதிரி sujitha வந்து புகழை வின் பண்ண வைக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ வரையும் வந்து அட்வான்டேஜ் டாஸ்க் முடிஞ்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் மெயின் குக்கிங், அதில் யார் ஜெயிக்கிறா, என்ன பஞ்சாயத்து நடக்குது அப்படிங்கிற வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நான் அப்டேட் பண்ணுறேன். இதே மாதிரி எல்லா cook with comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.